தமிழ் மகன் சேனல் வந்து நான் உங்களுக்கு கார்த்திக் பேசுகிறேன். இப்போ நம்ம srivilliputhurல பெரிய மாரியம்மன் கோவில் பூக்குழி திருவிழா நடந்துட்டு இருக்கு. இந்த திருவிழா வந்து வருஷம் வருஷம் பக்தர்கள் அதிகமாக தான் வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட குறைஞ்சதில்லை. சக்தி வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த கோயில் தான் இந்த பெரிய மாரியம்மன் கோவில். இந்த கோயிலில் வர பக்தர்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்களா நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி நேர்த்திக்கடன் நிறைவேறி எத்தனை பக்தர்கள் இங்கே வந்திருக்காங்கன்னு நம்ம அங்கே பக்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இரண்டு வருஷமாக கொரோனா காலத்தினால இந்த திருவிழா நடக்கவே இல்லை. இந்த வருடம் நடக்குது, சிறப்பாக நடக்குது. இன்றைக்கி வந்து ஏழாம் திருவிழா, ரொம்ப முக்கியமான திருவிழா இந்த திருவிழா. இந்த திருவிழாவில் பக்தர்கள்ட்ட நம்ம கேட்டு என்ன மாதிரி அவங்க ஒரு நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்களா, அது எந்த மாதிரி நடந்துச்சுன்னு நம்ம பக்தர்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க, சொல்லுங்கக்கா, உங்கள் பேர் என்ன?
பிச்சையம்மாள்.
உங்கள் பேருக்கா?
மாரியம்மா.
நீங்கள் எங்கேருந்து? இந்த ஊர் தானா?
இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான். நீங்கள் ரெண்டு வந்து எத்தனை வருஷமாக இங்கே பூக்குழி இறங்கிட்டு இருக்கீங்க?
இதான் மொதல் வருஷம்
இந்த மொதல் வருஷம். ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் போட்டிருக்கீங்களா? இந்த சாமியோட சக்தி ஏதாவது உங்களுக்கு என்ன நேர்த்திக்கடன் போட்டிருக்கீங்க?
போட்டிருக்கேன். நான் என் என் பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் முடியும், நல்லா இருக்கிற மாதிரி
சரி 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 சரி.
வருஷம் இறங்கியிருக்கேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக பூ இறங்கிட்டு இருக்கீங்க?
அஞ்சு வருஷம் இறங்கியிருக்கேன்.
அஞ்சு வருஷமாக இறங்கிட்டு இருக்கீங்க. எந்த எதனால இறங்கிட்டு இருக்கீங்க அஞ்சு வருஷமா?
அஞ்சு வருஷம் வந்து குடும்பம் நல்லா இருக்கணும்னு.
சிவன் பெருசா சக்தி பெருசா?
ஆ ரெண்டுமே பெருசு தான்.
சிவன் பெருசா சக்தி பெருசா? சிவன் இல்லாமல் சக்தி இருக்கலாமா, சக்தி இல்லாமல் சிவன் இருக்கலாமா?
ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே வேணும். சரி, உங்களுக்கு இது நடந்து இந்த அஞ்சு வருஷமா பூ இறங்குறீங்களா, ஏதாவது நல்லது நடந்திருக்கா?
ரெண்டுமே வேணும். ஆ நடந்தது.
இன்னும் இறங்குவீங்களா?
இன்னும் வருஷம் முழுக்கும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் இந்த வருஷம் இறங்கியிருக்கீங்க, அடுத்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆயுசுங்க. ஆமாம்.
கண்டிப்பாக ச பெரிய மாரியம்மன் கோயில் வந்து கண்டிப்பாக சாமி வந்து நமக்கு நிறைவேற்றும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ம். அடுத்த நேயர் பக்தர்கள் வந்திருக்காங்க. அந்த பக்தர்கிட்ட இந்த கோயிலோட அருமையை பற்றி நம்ம இப்போ கேட்போம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுருளிராஜ்.
சொல்லிட்டு. உன் பேர்ப்பா?
போத்திராஜ்.
உன் பேர்?
கார்த்திக் பாண்டியராஜ்.
உன் பேர்?
என் பேர் போர்த்தி.
இந்த கோயிலோட அருமை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஏதோ ஓரளவுக்கு தெரியும்.
சொல்லுங்க.
நான் இந்த ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபத்தெட்டு வருஷம் ஆகுது. இருபத்தெட்டு வருஷத்தில் நான்லாம் சாமியவே நம்ப மாட்டேன். இந்த இருபத்தெட்டு வருஷத்தில் நான் இங்கே வந்து குழந்தை ஊட்டிய கல்யாணம் முடித்து இங்கே குழந்தை ஊட்டிகளாகி ஓரளவுக்கு அந்த ஆத்தா புண்ணியத்தில் நான் இப்போ குடும்பத்தை ஓட்டிக்கிருக்கேன். அப்படி இருக்கிறதுனால இந்த தெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கு, நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறனால தான் ஜனங்க இத்தனை வருஷம் ஆனாலும் இந்த தெய்வத்தை மறக்காமல் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷம் ஏற்கனவே போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் கொரோனாவில் திருவிழாவே நிப்பாட்டிட்டாங்க. அப்படி இருந்து போன வருஷம் வந்து ஏதோ அவளுடைய அருளால் சாமத்தில் இறங்குங்க, ஏழு மணிக்குள்ளே இறங்கி முடிச்சிரும்னு சொல்லி அறிக்கை கொடுத்தாங்க கலெக்டரு.
இதான் சாமியோட அருள். மொதல் வருஷம் நம்ம கோயிலை வந்து தடை பண்ணிட்டாங்க கால கொரோனா காலத்தில். ரெண்டாவது தடவை இதே மாதிரி தடை பண்ணும்போது நம்ம சக்தி வாய்ந்த சாமி என்னச்சுன்னா மூணு மணிக்கு நைட்டு மூணு மணிக்கு அதிகாலையில் பூக்கு பூக்குழி திருவிழா நடந்துச்சு. நீங்கள் எத்தனை வருஷமாக பூ இறங்குறீங்க இந்த கோயிலில்?
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்பது வருஷமாக இறங்கிட்டு இருக்கேன்.
பதினெட்டு வருஷமா.
ஆமாம்,
பதினெட்டு வருஷமா. ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி?
எனக்கு நல்லா என் பிள்ளைகளை பூரா திருமணம் நடந்துச்சு, நல்லா குழந்தை குட்டிகளோட நான் செல்வாக்கா இருக்கேன். அவ்வளோதான்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க.
சரி.
சொல்லுங்கள், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் ஜெயலட்சுமி.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஆதிமூலம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கோயிலில் பூக்குழி இறங்குறீங்க?
நான் வயசுக்கு வர முன்னாடி பிடிச்சி இறங்குறேன்.
வயசு வர்றதுக்கு முன்னாடி இறங்குங்க.
ஆமாம்.
நீங்கண்ணா?
நான் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக இறங்கிட்டு இருக்கேன்.
இருபத்தொன்று இருபது அஞ்சு வயசுக்கு வரக்கு முன்னாடி இறங்குறீங்க.
ம்.
என்ன காரணத்தினால இறங்குறீங்க?
நாங்கள் அப்போ ரொம்ப கஷ்டம்.
சரி.
நாங்கள் காப்பு கட்டக்கூட காசு கிடையாது.
ம்
எல்லாமே அந்த அம்மா தான் எனக்கு எல்லாமே அவள் தான்.
ம் ம் நீங்கள்
ஆமாம், அவளை
எனக்கு நோய் நொடி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இற ஆமாம், அதுலேருந்து எழுந்திரிச்சி வந்திருக்கேன் நான்.
ரொம்ப நோய் நொடியில் இருந்திருக்கீங்க. ஆ, எழுந்திரிச்சு வந்திருக்கீங்க.
இவ்வளோ நாளாக எழுந்திரிச்சி வந்திருக்கேன் நான்.
பூ மட்டும் இறங்கிங்களா இல்லை தீச்சட்டி இந்த மாதிரி ஏதாவது?
பூ மட்டும் தான் இறங்குவோம்.
பூ மட்டும்தான் இறங்கியிருக்கேன். நீங்கள் இப்போ என்ன வேலை பார்க்கீங்க?
பூ மட்டும் இறங்கு.
நான் வந்து நெசவு பண்ணுறேன்.
எங்க நெசவு.
நெசவு நெசவு தறி.
நீங்கள் அக்கா? நீங்களும் அதே தான்.
நாங்களும் தர தான்.
இந்து முன்னணியில் ஒரு பொறுப்பில் இருக்கேன்.
இந்து முன்னணி பொறுப்பு. போன வட்டம் கொரோனா காலத்தில் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணது எல்லாம் மாரியம்மன் கோயிலில்.
நான் ஹெல்ப் பண்ணுவோம். ஆமாம் ஆமாம்.
அது சாமி அருளில் தானே வந்தது.
இந்த வட்டம் இந்த வட்டம் அதே மாதிரி தான்.
இது அதே தான்.
இந்த மட்டும்.
ஓகே. ஏற்கனவே நம்ம வந்து வெளியூரில் இப்போ வந்து திருப்பூர், திருச்சி எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கோயில் திருவிழா நல்லா தடை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் திருவிழா நடந்துட்டு தான் இருக்குது. போன வருஷம் கொரோனா டைமில் அதுக்கு முன்னாடி மாதிரி நடக்காது. இந்த வட்டம் பூ இறங்கும், தேரோட்டம் நடக்கும். அது தமிழ் மகன் சேனலில் லைவாக நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நன்றிக்கா. நன்றிக்கா, நன்றி. சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரூபிகா.
ரூபிகா. நீங்கள் எந்த ஊர் தானா?
ஆமாம், எனக்கு இந்த ஊர் பக்கத்து ஊர் வைத்திலிங்காபுரம்.
நீங்கள் வைத்தியலிங்க.
ம்.
அப்புறம் இந்த கோயிலில் நீங்கள் எத்தனை வருஷமாக பூ இறங்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் இறங்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பன்னெண்டு வருஷமாக இறங்குறேன்.
விவரம் தெரிஞ்சிருந்து நான் இறங்கிட்டு இருக்கீங்க. எதனால இறங்கிட்டு இருக்கீங்க?
இதில் இங்கே வந்து பூவை இறங்குனா மனக்குறையெல்லாம் நல்ல ரொம்ப தீர்ந்து தீர்த்து வைக்கிறா தாயி.
சரி.
அது மட்டும் இல்லாமல் நினச்ச காரியத்தையும் முடிக்கிறா, நல்லபடியாக முடிச்சு தாரா.
ம். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் நான் முடிஞ்சு நிறைய காரியம் நடந்தது.
நல்லபடியாக நிறையா காரியம் நடந்திருக்கு. மனுஷனால் முடியாத காரியத்தை இந்த தா தாய் எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்கா.
போன வட்ட திருவிழா கொ- கொரோனா மூணு மணிக்கு விட்டாங்க. அதுக்கப்புறம் கொரோனா லாக்டவுனில் போட்டாங்க. அந்த மாதிரி எப்போ இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீலிங் இருக்குது?
எங்களுக்கு போன போன இதை விட இந்த வட்டம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆத்தாளுக்கு நடக்கிற இந்த பதினோரு நாள் திருவிழாவை நேராக பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்ச அந்த இதெல்லாம் இந்த தாயோட புண்ணியத்தில்.
தாயோட புண்ணியத்தில்.
ஆமாம்,
இல்லை, கொரோனா இப்போ லாக்டவுன் போட்டாங்களா, அப்போ லாக் பூக்குழி திருவிழா கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ஸ் இருந்துச்சு, ஒரு அஃபெக்ட் இருந்துச்சு?
ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
மனசு
வருஷம் வருஷம் இப்படி கூட்டத்தை இந்த மக்களை பார்க்கறதுக்கே இதுக்காண்டியே வருவோம் நாங்கள் பார்க்க. இவ்வளோ சனத்தை எங்கே வச்சு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வட்டம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வருஷத்தை நினச்சி பார்க்கல, இந்த வட்டம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்க்கா. அதாவது நம்ம என்ன தவறு செஞ்சாலும் இந்த கூட்டத்தை பார்த்தா ஒரு புண்ணியம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தவறு செய்தவுடனே அந்த கூட்டத்தை பார்க்கணும், அப்புறம் இந்த விமான தரிசனம், இந்த கொடியேற்றம், இந்த மாதிரி இது நம்ம பார்த்தாலே நமக்கு நம்ம செஞ்ச பாவங்கள் கொஞ்சம் கழியும். வாங்க நம்ம அடுத்த பக்தர்களை நம்ம பார்ப்போம். நம்ம வீடியோவில் அடுத்த ஒரு பக்தர், மூணு பக்தர் வந்திருக்காங்க. அந்த பக்தர்கள்ட்ட என்ன நிறைய கோரிக்கை நிறைவேறுச்சு அப்படின்னு நம்ம வீடியோவில் கேட்டுக்கலாம். வாங்க, உங்கள் பேர்?
அனுஷியா. அனுஷியா.
உங்கள் பேர்?
வசந்தி லக்ஷ்மி.
உன் பேர் பாப்பா?
தாரணிகா.
நீங்கள் எந்த தெருலேருந்து வரீங்க?
நாம இங்கே பக்கத்தில் தான், மாரியம்மன் கோவில் கிட்ட தான், பக்கத்தில் தான்.
நீங்களும் அதே தான், நீங்களும் அதே தான். நீங்கள் நீங்கள் எத்தனை எத்தனை வருஷமாக நீங்கள் பூ இறங்குறீங்க?
என் தங்கச்சிங்க தான். நான் ஒரு ஆறு வருஷமாக பூ இறங்கியிருக்கேன். இந்த வருஷம் தான் இறங்கலை.
இந்த வட்டார் எதனால?
வீட்டில் கொஞ்சம் வேலை போய்கிட்டு இருக்கனால.
சரி, ஓகே. இந்த பூ இறங்குறதுனால உங்களுக்கு என்ன ஒரு நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு?
பூ இறங்குனாலே நல்ல நிகழ்ச்சி தான் நடக்கும் எப்பயுமே.
நிகழ்ச்சி தான். ம்,
விரதம் இருந்து பூ இறங்குறது வந்து அது ஒரு பக்தி தான் எப்பயுமே. அது எப்பயுமே நல்ல நிகழ்ச்சி தான் நடக்கும். நான் நினச்சது என்னென்னா, நான் எக்ஸாம் நல்லா படிக்கணும், எல்லாம் முடிச்சு நான் ஒரு ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்சி நான் பூ இறங்கியிருக்கேன். அதுபடி நல்லா நடந்திருக்கு. எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நல்லாமே நல்லா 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 நடந்திருக்கு.
நல்லா உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாப்பா?
நானும் நான் படிக்கணுன்றதுக்காண்டி, நல்லா படிக்கணும், நல்லா மார்க்ஸ் எடுக்கணுன்றக்காண்டி தான் நானும் பூ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் இறங்குனேன். இன்றைக்கும் இறங்க இந்த வட்டம் இறங்கலை.
ஓகே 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 நீங்கள் என்ன வேலை பார்க்கிங்க?
நான் பியூட்டிஷியன் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போது.
வீட்டு எங்கே?
நம்ம ஸ்ரீவியில் தான், ஸ்ரீ ஸ்ரீவி சிவகாசியில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பியூட்டி சென்டர் தனியாக ஒரு பியூட்டிஷியன் அந்த மாதிரி.
ஆஹா, அப்படி வைக்கல. நம்ம மேக்கப் ஆர்டர் வந்தால் போய் பார்த்துட்டு அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே பாப்பா, நீ என்ன படிக்க?
நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன்.
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க.
இங்கே தான் கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறேன்.
ஓகே பாப்பா, சரி பாப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thanks.
சேனல்லேருந்து அடுத்து பக்தர்கள் வந்திருக்காங்க. அந்த பக்தர்கள்ட்ட என்ன கோரிக்கை நிறைவேறிருக்கு, நம்ம சாமிகிட்ட பக்தர் நே நேர்த்திக்கடன் போட்டிருக்காங்களா, அது எந்த மாதிரி நடந்திருக்குன்னு நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கக்கா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் முனியம்மா. முனியம்மாள்.
ம், எந்த ஊருக்கா நீங்கள்?
நாங்கள் இந்த ஊர் தான், திருவண்ணாமலை பஞ்சாயத்து ஆலடிப்பட்டி.
திருவண்ணாமலை. உங்கள் பேருக்கா?
என் பேர் பாண்டியம்மா.
பாண்டியம். உங்கள் பேர்? இது எந்த ஊர்?
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலடிப்பட்டி திருவண்ணாமலை பஞ்சாயத்து.
சரிக்கா. என்ன வேலை பார்க்கிங்க நீங்கள்?
நாங்கள் நூறு நாள் வேலை பார்க்குறோம்.
நீங்கக்கா?
நாங்கள் நூறு நாள் வேலை பார்க்கோம். நூறு நாள் வேலை இல்லாதப்போ சுள்ளைக்கு போயிடுவோம், செங்கச்சுள்ளைக்கு போயிடுவோம்.
சு சுள்ளைக்கு போவீங்க. சுள்ளை. நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே கோயிலில் இறங்கிட்டு இருக்கீங்க? பூக்குழி ஒம்பது வருஷமாக இறங்கிட்டு இருக்கீங்க.
நாங்கள் ஒம்பது வருஷமாக இறங்கியிருக்கோம். ஒம்பது வருஷமாக இறங்கியிருக்கோம்.
நீங்கக்கா?
நாங்களும் அதே ஒம்பது வருஷமாக இறங்கிட்டு தான் இருக்கோம்.
சரி சரி. போன வருஷம் மூணு மணிக்கு பூக்குழி இறங்குனாங்களா? இறங்குனீங்களா?
ஆமாம், இறங்கணும். மூணு மணிக்கு வந்து
இறங்குனீங்க. நீங்களும் இறங்குனீங்க.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம நிப்பாட்டிருந்தாங்களே, எந்த மாதிரி ஒரு இப்போ போன வருஷம் மூணு மணிக்கு இறங்குனாங்க, இந்த வட்டம் எப்பயும் போல் நடக்குது. எந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங், சந்தோஷமான ஒரு?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது இறங்குறத பற்றி. ஆனால் மூணு மணிக்கு இறங்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ,
நல்லா இருந்துச்சு. அப்போங்க பகலில் இறங்குறத விட அது நைட்டில் இறங்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நல்லா. சரி சரி. நீங்கக்கா உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சு?
மொதல் வந்து ஆடம்பரமாக இல்லை, இப்போ நல்லா ஆடம்பரமாக இருந்து பன்னெண்டு நாள் திருவிழாவோடு நடக்குது.
ம்,
அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி சரி. நீங்கள் எதனால இங்கே பூக்குழி இறங்கிட்டு இருக்கீங்க? என்ன ஒரு நேர்த்திக்கடன் உங்கள் நகல், நீங்கள் இந்த ஒரு சாமிக்கு நான் நேர்த்திக்கடன் போட்டேன், அது நடந்திருக்கு, அதனால தான் நான் ஆத்தாவுக்கு இந்த மாதிரி பூ இறங்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்கிறீங்களே, அது என்ன காரணம்?
எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்
வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட்டில் கை இதாயிருச்சு.
ம்
அதனால் ரொம்ப நாளாக நாங்கள் நேர்த்திக்கடன் போட்டிருந்தோம்.
ம் ம்
இப்போ நாங்கள் ஒம்பது வருஷமாக இறங்கவும் இப்போ அவருக்கு கையும் நல்லா ஆயிடுச்சு, பிள்ளைங்க நல்லா படித்து இப்போ ஒரு வேலையில் இருக்கிறாங்க.
எல்லாம்
அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆயுசு முழுக்க நாங்கள் இறங்கணும்னு நேர்ந்துருக்கோம்.
ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது அப்படி?
எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க, பையனுங்க கிடையாது.
சரிக்கா.
மூணுமே அம்மாளை மாதிரி மாரியம்மாளை மாதிரி மூணு பொம்பளை பிள்ளையா வச்சுருந்தேன்.
ரொம்ப
மூணில் ஒரு வருஷத்துலேயே ரெண்டு பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகி ஆளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய கையில் வச்சுருக்காங்க.
ம்
என் பிள்ளைகளுக்கு நல்லபடியாக எந்த களங்கமும் இல்லாமல் மாலை பொருத்தம் வந்துச்சுன்னா நான் பூ இறங்குறேன், வருஷமெல்லாம் இறங்குறேன்னு நான் நேர்ந்திருந்தேன்.
ம்
அதே போல் என் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு என் பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் இருக்காங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகிட்டே ஒரு பிள்ளை இப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்குது. வருஷமெல்லாம் இறங்கணும்னு நான் நேர்ந்திருக்கேன்.
சரிக்கா, சரி. ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
ஆயுசுக்கு இறங்குறோம்னு நேர்ந்திருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இறங்குக்கா, சாமியை நம்ப நம்புங்க, சக்தி இல்லாமல் எதுவுமே இல்லைக்கா. சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தமிழ் மகன் சேனல்லேருந்து நான் உங்க காத்து பேசுகிறேன். அடுத்து ஒரு பக்தர் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் நம்ம என்னென்னு கேட்போம். சொல்லுங்கக்கா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் பரமேஸ்வரி,
சொல்லுங்க, எந்த ஏரியாலேருந்து வந்திருக்கீங்க?
கூமாப்பட்டி.
கூமாப்பட்டியிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், விருதுநகர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன்.
சரிக்கா, சரி சரி, ஓகே.
இது நான் நேர்த்திக்கடன் நேர்ந்து ஏழு வருஷமாக பூ இறங்குனேன்.
நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்கக்கா?
நான் ஃபயர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்.
ஃபயர் ஆஃபீஸில் வேலை பார்க்கீங்க.
ஆமாம்,
எத்தனை வருஷமாக இங்கே நீங்கள் பூ இறங்கிட்டு இருக்கீங்க?
நான் ஏழு வருஷமாக பூ இறங்குனேன்.
ஏழு வருஷமாக இறங்கி.
ஏழு வருஷமாக இறங்கி ஒரு கிடா வெட்டி நான் மொட்டையெல்லாம் எடுத்திருக்கேன். அம்மா எனக்கு எனக்கு நினச்சதெல்லாம் நிறைவேற்றிருக்கு.
அதில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கக்கா. நான் இப்போ அம்மாட்ட இந்த நேர்த்திக்கடன் போட்டேன், எனக்கு இந்த சக்தி வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்தது அப்படின்னு ஏதாவது.
என் பிள்ளைகளுக்கு நல்லா நினச்ச நேரத்தில் என் கல்யாணம் முடிஞ்சு குழந்த பிற பிறந்திருக்கு. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
இன்னும் இறங்குங்களா? இப்படி வருஷமெல்லாம் இறங்கணுமா இல்லைன்னா? ம் சரிக்கா, சரிக்கா, சரி.
என் வீட்டுக்காரர் இறங்குவார், என் மகன் இறங்குவான் இறங்குவான்.
வீட்டுக்காரங்க என்ன வேலை பார்க்காங்க?
வீட்டுக்காரர் சம்சாரி வேலை பார்க்குறாரு.
சரிங்க, சரிங்க.
ஆமாம்,
பிள்ளைகள்லாம் கட்டி கொடுத்தீங்களா? எல்லாம் நல்ல பொசிஷனில் இருக்காங்களா? அதாவது ஒரு கா
ஏதோ அதை ஒரு அளவுக்கு இருக்குது, அது பாட்டுக்கு இருக்குது.
இருக்காங்க இருக்காங்க.
ஆமாம், நான் தாயை நினச்சோம்னாலே ஒரு சக்தி எங்களுக்கு ஒரு நல்லா ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்.
சரிக்கா, சரிங்க, சரி.
ஆமாம்,
ரொம்ப சக்தியை நம்பணும், யாருமே இது கே கே கைவிட பண்ண மாட்டாங்க.
ம பெரிய மாரியாத்தாள் நினச்சி எது போனாலும் வெற்றி ஆகும்.
வெற்றி ஆகும்.
ஆமாம்.
சரிக்கா, சரிக்கா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆமாம். தமிழ் மகன் சேனல்லேருந்து அடுத்த ஒரு பக்தர் வந்திருக்காங்க. அந்த பக்தர்கிட்ட நம்ம இப்போ என்ன நேர் நேயர்கள்ட்ட நம்ம என்னென்னு கேட்போம். சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பேர் நாராயணன்.
உங்கள் பேர்?
குருபிரியா.
குருப்பிரியா. நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க?
நான் பஞ்சர் கடை வச்சுருக்கேன்.
பஞ்சர் கடை வச்சுருக்கீங்க.
பஞ்சர் கடை வச்சுருக்கேன். நல்லபடியாக வேலை போய்கிட்டு இந்த ஊர் தான்.
எந்த இந்த ஊர் தானா நீங்கள்? எந்த ஏரியா?
நான் இந்த ஆற்றுக்கடை தெருவு.
ஆற்றுக்கடை தெரு.
ஆமாம்.
பூக்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் இறங்கிட்டு இருக்கீங்க இங்கே?
பூக்குழி ஏற பூக்குழியை வந்து நான் நாலு வருஷமாக இறங்கியிருக்கேன்.
நாலு வருஷம். நாலு வருஷமாக இறங்கிட்டு. நாலு வருஷம் இறங்குறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, என்ன காரணம்?
ஆமாம், காரணம் இருக்குது. என் குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்கணும், தொழிலும் நல்லா டெவலப் ஆகணும்.
ம் ம்
ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த ஆத்தா எங்களுக்கு நல்ல வழியாக தான் காட்டிக்கிட்டு இருந்தா.
ம்
எங்களை கைவிடாமல் அந்த நம்பிக்கை இருந்துச்சு.
ம்
அந்த ஆத்தா மேலே நாங்கள் நம்பிக்கையை வச்சு இது வரைக்கும் சின்ன பிள்ளையிலேருந்து நான் நம்பிக்கை வச்சு இருக்கிறேன். அது வரைக்கும் அந்த ஆத்தாவும் கைவிடாமல் இருக்குது. ஆனால் சோதிக்கும், அது வரை எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் நல்லபடியாக தான் நாங்களும் இருக்கிறோம். குழந்தைகளும் நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் இருக்குதுங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது நம்ம என்னதான் சாமி கும்பிட்டாலும் நமக்கு ஒரு கெட்ட காலம் தான் அந்த சாமி விலகத்தான் செய்யும். அதுக்காக கைவிடாது, கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். இப்போ இந்த பக்தர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கஷ்டத்தை பார்த்து நம்ம வாடக்கூடாது. கா சாமி வந்து நம்ம சக்தி வந்து பக்கத்துலேயே இருக்கும். அதனால் சாமியை கும்பிடுங்க, நம்பிக்கையாக இருக்கும். பெரிய மாரியம்மன் சாமி வந்து எல்லாத்துக்குமே நல்ல நல்லதான் செய்யும். நல்ல குறை எந்த குறையும் வைக்க மாட்டா. நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தமிழ் மகன் சேனல் வந்து அடுத்த ஒரு பக்தர் வந்திருக்காங்க. அந்த பக்தர்கிட்ட நம்ம பேசுவோம். இப்போ சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜெயா.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மீனாட்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம்.
மீனாட்சிபுரத்துலேருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்கிங்க?
நாங்கள் பைராசில் வேலை பார்க்குறோம்.
ஃபயர் ஆஃபீஸில் வேலை பார்க்கிங்க. இந்த கோயிலில் நீங்கள் எத்தனை வருஷமாக பூ இறங்கிட்டு இருக்கீங்க?
ரெண்டு வருஷமாக தான் இறங்குறோம்.
ரெண்டு வருஷமாக இறங்கிட்டீங்க. எதனால பூ இறங்கிட்டு இருக்கீங்க? என்ன காரணம்? ஒரு நேர்த்திக்கடன் போட்டிருப்பீங்களா சாமிக்கு?
குழந்த பாக்கியத்துக்காண்டி இறங்குறோம்.
குழந்தை பாக்கியம். இப்போ குழந்தை இருக்கா?
இல்லை, அதுக்காண்டி தான் போட்டோம்.
கண் கண்டிப்பான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தமிழ் மகன் சேனல்லேருந்து நான் உங்களுக்கு கார்த்திக் பேசுகிறேன். இப்போ அடுத்த ஒரு பக்தர்கள் வந்திருக்காங்க, அவங்கள பற்றி நம்ம என்ன ஏதுன்னு கேட்போம். சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பேர் பத்திரகாளி. இந்த ஊர் srivilliputhur தான்.
பத்திரகாளி. சிவத்தூர் தான். உன் பேரியா?
என் பேர் ரோஹித் சர்மா.
சரியா சரி. நீங்கள் என்ன வேலை பார்க்கிங்க?
நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறேன்.
ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கோயிலில் தொண்டு செய்யணும், அதை பூக்கள் இறங்கிட்டு இருக்கீங்க?
நான் இருபது வருஷம் இருபத்தோரு வருஷமாக இறங்கிக்கிட்டு இருக்கேன்.
இருபத்தொரு வருஷமாக இருந்திருக்கீங்க. இந்த காரணத்துக்காக தான் நான் பூக்கள் இறங்குறேன், இந்த சாமியை நான் நான் சக்தியை நம்புறேன், பெரிய மாரியம்மனை நான் நம்புகிறேன் அப்படின்னா எந்த காரணத்தினால நீங்கள் இறங்குறீங்க?
காரணம்னு சொல்ல முடியாது. அவ நான் கேட்ட வரத்தெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கறதுனால காரணம்னு சொல்லக்கூடாது.
சரி
அவ மனசார நம்பி நாங்கள் இறங்குறோம். அவ நாங்கள் கேட்டாதும் கேட்காததும் கொடுக்குறவ.
சரி, கொடுக்குறேன்.
அதனால அவ தன் உருவமாகவே இருக்கிறனால நாங்கள் அவளை மனசார முழுசாக நம்புகிறோம், முழுசாக அவளை நினச்சி இறங்குறோம்.
இடையில கொரோனா டயத்தில் பூ இறங்கலை, அதில் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருந்துச்சு?
கஷ்டம் இல்லை, ஆனால் இருந்தாலும் எங்களால் அது இறங்காமல் இருக்க முடியலை. இருந்தாலும் பன்னெண்டு நாள் குளித்து கோயில் குளத்துக்கு வந்துட்டு அந்த காணிக்கை செலுத்திட்டு தான் போனோம். ஆனால் என்ன பூ இறங்காத கஷ்டம் ரொம்பமா இருந்துச்சு. மனசளவுக்கு வருத்தமாக இருந்துச்சு. போன வருஷம்லாம் விடிய விடிய இறங்க வச்சதுனால ஒன்றும் தெரியல. அதுக்கு முந்தினாட்டம் சுத்தமாக இறங்க வைக்கலை. ஆனால் இருந்தாலும் கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். என்ன அவளை நினச்சி இறங்குற பத்தர்களை கஷ்டம் இல்லாமல் ஆக்கிட்டா. ஆனால் இருந்தாலும் நோய் நொடியெல்லாம் இல்லாமல் பாதி இதை சரி பண்ணிட்டா.
இந்த கோயிலில் வந்து பூ இறங்குனா நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்,
கன்ஃபார்ம் இல்லை, எல்லாமே சந்தோஷமாக இருக்கு. ஆனால் என்ன அவளை நம்பி வர்றவங்க யாரையும் அவள் கைவிட மாட்டா.
கைவிட மாட்டாங்க.
அது உண்மையானது.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தமிழ் மகன் சேனல் நான் கார்த்திக் பேசுகிறேன். அடுத்து ஒரு ரெண்டு சின்ன குட்டி பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்களோட இந்த மாரியம்மன் இவங்களுக்கு வந்து எப்படி என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க அதை பற்றி நம்ம கேட்போம். சொல்லுவோம். பேர் என்னையா?
என் பேர் பிரிஜேஷ் பாண்டி.
உன் பேர் என்னதியா?
பிரவீன்காந்த்.
நீ இந்த ஊர் தானா?
ஆ, இந்த ஊர் தான்.
எந்த ஏரியா?
இது அந்த ஆராய்ச்சிப்பட்டி தெரு பக்கத்தில்.
ஆராய்ச்சிப்பட்டி தெரு.
ஆ, பக்கத்து.
ஆராய்ச்சி. நீ எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்க?
நான் எயித்து படிக்கிறேன்.
எயித்து படிக்க. நீ?
நான் இந்த ஊர் தான், ஆராய்ச்சிப்பட்டி தெரியும்.
ஆராய்ச்சிப்பட்டி தெரு. நீ எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்க?
Ninth standard.
Ninth standard படிக்க. எந்த ஸ்கூலில் படிக்கீங்க?
நாங்கள் ரெண்டு பேருமே இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறோம்.
ஹிந்தி ஸ்கூலில் தான் படிக்கீங்க. இந்த கோயிலில் திருவிழா நடந்துட்டு இருக்குல்ல, உங்களோட பொழுதுபோக்கு என்ஜாய்மெண்ட் என்னது?
ம். ரெண்டு வருஷமாகவே இந்த திருவிழா நடக்கலை. இப்போ நடந்ததுனால இந்த திருவிழா எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஆ சரி.
அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த நல்லா ஜாலியாக கோயிலுக்குள்ளே போயிட்டு சுற்றி பார்க்குறது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் என்ன மாதிரி உங்களுக்கு எந்த உன்னோட என்ஜாய்மெண்ட் என்னதுயா?
இந்த ரசபூரி, இந்த பூரி சாப்பிட்றது.
பூரி சாப்பிட்றது, ராட்டினம் சுற்றுறது.
ஆ ஆ ராட்டினம் ஆ சுற்றிருக்கோம்.
ராட்டினம் சுற்றி இருக்கா? ராட்டினம் சுற்றி இருக்க, ராட்டினம் சுற்றி இருக்க.
ஆ,
வேறு என்ன மாதிரி எந்த மாதிரி பொழுதுபோக்கு?
வேறு இங்கே சாப்பிட்றது, வேறு.
ஆ சுற்றுறது. சரி, ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ.